பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறவுள்ள நித்தி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி செல்ல உள்ளார்.
மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பின் நிதி ஆயோக்கின் முதல் நிர்வாக குழு கூட்டம் வரும் 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நிதி ஆயோக்கின் இந்த 9வது நிர்வாக குழு கூட்டத்தில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர் மற்றும் ஒன்றிய அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். இதில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரும் 26ஆம் தேதி இரவு அல்லது 27ஆம் தேதி காலை டெல்லி செல்ல உள்ளார். மக்களவையில் எதிர்க்கட்சிகளில் இந்தியா கூட்டணிக்கு 232 எம்பிக்கள் உள்ள நிலையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் நிதி ஒதுக்கீடு குறித்தான விவாதத்தின் போது அனல் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநில அரசுகளுக்கு நிதி ஒதுக்கீட்டில் ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொள்வது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ஆகியோர் பிரச்சினை எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புயல், மழை பேரிடரின் போதும் எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள் கேட்கும் தொகையை ஒதுக்காதது, 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுவது போன்றவற்றை எழுப்பவும் திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே நிதி ஆயோக் வெளியிட்டிருக்கும் நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டு புள்ளி விவரங்களில் 17 இலக்குகளில் தமிழ்நாடு பெரும்பாலானவற்றில் முன்னிலை பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த மாநிலங்களை பொறுத்தவரையில் கேரளா, உத்தரகாண்ட் மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக தேசிய அளவில் 3ஆம் இடத்தையும் தேசிய சராசரியை விட கூடுதல் புள்ளிகள் பெற்றும் தமிழ்நாடு முன்னணி வகிக்கிறது. குறிப்பாக வறுமை ஒழிப்பில் 92 புள்ளிகளுடன் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.